அன்புள்ளம் கொண்ட மகர ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. இந்த பதிவோட முக்கியமான நோக்கம் என்ன? வருகின்ற பிரகஸ்பதி பயிற்சியாகிறார். உங்கள் வாழ்க்கையில் வளம் வர வேண்டும் என்பதற்காகவே மகா வேள்விகள் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகிறது பணம் படைத்தவர்களால். அதே நேரத்தில் இல்லாத ஏழை எளிய நபர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு வருடமும் நான் இலவசமாக அந்த மகா வேள்வியை நடத்துகிறேன். மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அங்கே வந்து அந்த யாகத்தின் வேள்வியிலே கலந்து கொள்ளலாம், அந்த பலனை பெற்றுக்கொள்ளலாம், எந்த விதமான பணச்செலவின்றி. அப்போ யாகத்துக்கு வரக்கூடிய வர முடியாத நபர்களெல்லாம் அலுவலகத்துக்கு வந்து அந்த இலவச ஆகர்ஷணங்களை பெற்றுச் செல்லலாம். எந்த விதமான பணச்செலவில்லை, இலவசமாக பெற்று ஏழைகளுக்காகவே அதை நான் நடத்துகின்றேன் ஒவ்வொரு ஆண்டும். இந்த ஆண்டும் அதே போல் சிறப்பாக நடக்கிறது. இந்த யாகத்தின் வேள்வி பலன் என்ன செய்யும் அப்படின்னா, மகர ராசி சகோதர சகோதரிகளே, வேலையிலே தடைகள் இருந்தால் அது நிவர்த்தியாகும். குடும்பங்களிலே சிக்கல் இருந்தால் அது வந்து தீர்ந்து போகும். எதிரிகள் ஒளிந்து விடுவார்கள். ஒரு பண வளர்ச்சி ஏற்படும். பதவி இதுபோல எதிர்பார்ப்புகள் ஏதாவது வைத்திருந்தால் அதுவும் சர்வசாதாரணமாக நடந்து போகும். அப்படி இருக்கிறதுனால இது முக்கியமான இந்த பொன்னான தருணத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் முடிந்த அளவில் ஒரு ஆச்சாரியார் இலவசமாக வேள்விகளை நடத்தி அந்த பலாபலன்களை உங்களுக்கு தருகிறேன் என்றால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா பணம் படைத்தவா ஒவ்வொரு ஆண்டும் வருகின்ற கயிறு கிரக பயிற்சிகள், எந்த கிரக பயிற்சி வந்தாலும் ஒரு பணம் படைத்தவர் என்ன பண்ணுவார்? மகா வேள்விகளை செய்து அதை தாக்கங்கள் எதிர்மறையாக இருந்தாலும் நன்மைகளாக இருந்தாலும் ஒரு வேள்வியை நடத்தி அதை தக்க வைத்துக் கொள்வார்கள். ஆனால் ஏழைகள் அப்படி செய்ய முடியாது. அப்படி இருக்கிறதுனால உங்களுக்காகவே ஒவ்வொரு ஆண்டும் இந்த கிரகங்கள் பயிற்சியாகின்ற இந்த நேரத்திலே மகா யாகங்களை செய்து கொண்டிருக்கிறேன், நடத்தப்படுகிறது. இந்த மகர ராசி சகோதர சகோதரிகளே, இந்த பொன்னான தருணத்தை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் வர வேண்டும். ஏன்னா நிறைய சங்கடத்தை சந்திச்சிருப்பீங்க. அப்படி இருக்கிறதுனால இந்த ஆண்டு பயிற்சி ஆகிறது கிரகங்களுடைய கூட்டுக்கள் அதோடைய பலன்கள்லாம் நான் தனிப்பட்ட பதிவுகளாக இடுவேன். இந்த பதிவோட நோக்கம் என்ன? மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நீங்கள் இந்த ஆகர்ஷணங்களை நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்து எப்போது வர சொல்லுகிறார்களோ அப்போது வந்து இந்த ஆகர்ஷணம் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த ஆகர்ஷணத்தனுடைய மதிப்பு மிக கூடுதல். இது பணம் கொடுத்தாலெல்லாம் கிடைக்காது. அப்படி இருக்கிறதுனால இது இலவசமாக கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பை தவற விடாமல் பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளமும் நலமும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை போடுறேன். ஒவ்வொரு வருடமும் இலவசமாக கொடுக்குறேன். அப்படி இருக்கிறதுனால மகர ராசியில் பிறந்திருக்கக்கூடிய மாணவி மாணவிகள், சகோதர சகோதரிகள் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். அதை பெறும்போது சில வழிபாட்டு முறைகளை சொல்லுவார்கள். அதை பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கையில் பெருங்கொண்ட ஒரு வளர்ச்சியை அடையலாம். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. இதுபோல் முக்கியமான தகவல்கள் வரும்போது அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மளுடைய பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். இதுபோல் ஒரு முக்கிய செய்தி எல்லாம் வரும். அதை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளமும் நலமும் பெற வேண்டும் என்று சொல்லி இதே போல் ஒரு நல்ல தகவலில் சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.